ஒரு காவலர் ஒருவரை கைது செய்ய வராரு அப்படின்னா என்னென்ன ஆவணங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையிலே வந்து கைது செய்வதற்கான குற்றமாக இருந்தால், அதாவது காக்னைசபிள் அஃபென்ஸாக இருந்தால் அவரிடம் ஆவணம் எதுவும் தேவையில்லை. முதல்நிலை விசாரணை முடிச்சுட்டு நேரடியாக இந்த முதல் தகவல் அறிக்கைக்கு தொடர்புடைய நபர் இவர், அதாவது இந்த குற்றத்தில் தொடர்புடைய நபர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யலாம். அப்படி அவர் வரும்போது அவர் காவலர் என்பதற்கான முழு உரிமை, முழு அடையாளம் இருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னதுனால இந்த சொல்கிறேன். அதாவது அவர் ஒரு வீட்டுக்கு வரும்போது அவருடைய அடையாளத்தோட, காவலர் என்ற அடையாளத்தோட சீருடை அணிந்து அவருடைய பெயர் தெரிகிற மாதிரி ஒரு பேட்ச் அணிந்து எல்லா பணி தான் வந்து வரணும். ஒருவேளை அவர் வந்து நீதிமன்றம் போயிட்டு இந்த அதாவது கைது செய்வதற்குரிய குற்றம் இல்லை அப்படின்ற பட்சத்தில், அதாவது இப்போ சராசரியாக 3 ஆண்டுக்கு உட்பட்ட தண்டனைக்குரிய குற்றங்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அது நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வந்து கைது செய்வதற்குரிய குற்றம் இல்லை. இந்த குற்றத்துக்காக வந்து மேஜிஸ்ட்ரேட் நீதித்துறை நடுவர் அவர்களிடம் வந்து உத்தரவு பெற்று அதன் பிறகு தான் வந்து கைது செய்ய முடியும்.